ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தோம்னா karur மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் இருக்கிற ayyar malaiக்கு தாங்க. போகிற வழியிலேயே ayyar malai தெரியுது. அதனால வண்டியை நிறுத்திட்டு அந்த ayyar malaiயை பார்த்தோம். அது பாருங்கள், சுற்றிலும் எவ்வளோ பனி இருக்குன்னு. நாங்கள் போன டைம் பார்த்தா பதினொன்றைலேருந்து பன்னெண்டு மணி இருக்கும். எவ்வளோ பனி பெய்யுது பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த ayyar malai வியூவை பார்த்துக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம எந்த வழியாக ப வந்தோம் பார்த்தோம்னா திருச்சியிலேருந்து தோகமலை வழியாக தான் வந்தோம் ayyar malaiக்கு. ayyar malaiயை பாருங்கள், செங்குத்தாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் இது படி வழியாக தான் போனோம். இப்போ ரோப் கார் போட்டிருக்கதா சொன்னாங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு ரோப் கார் போகுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ayyar malaiக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். என்னதான் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ayyar malaiக்கு வந்தாலும் குழந்தைங்க வந்து ரோப் கார் போகிறதுக்கு தான் வராங்க. ayyar மலைக்குள்ளார நுழைஞ்சிட்டோம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்பக்குளத்தை தாண்டி நேராக போனோம்னா கோயில் அடிவாரத்துக்கு போகுது. நம்ம கோவில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இடத்துல நம்ம டூ வீலரை பார்க் பண்ணிவிட்டு கீழே இருக்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க மேலே போகலாம். ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படி வழியாக தான் நம்ம மேலே போனோம். இப்போ ரோப் கார் வசதி இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு புதுசாக ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. அது ரோப் கார் ஸ்டேஷன்.
வாங்க உள்ளே போய் டிக்கெட் வாங்கிட்டு ரோப் காரில் போகலாம். ஒரு ஆள் போகிறதுக்கு ஐம்பது ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க ரோப் காரில். அஞ்சு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்குலாம் ஃப்ரீ தான். டிக்கெட் வாங்குற இடத்துல கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்த டைம் பார்த்தா லன்ச் டைமு, அதனால் கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சு. டிக்கெட் வாங்கிட்டோம். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. வெயிட் பண்ணுற நேரத்தில் ஜன்னல் வழியாக அவர் ரோப் காரை பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாரும் ரோப் காரில் போயிட்டாங்க. இப்போ நம்ம போக போகிறோம். நம்ம போக வேண்டிய ரோப் கார் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ரோப் கார் பக்கத்தில் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நாலு ரோப் கார் பெட்டி இருக்குது. ஒவ்வொருத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு வழியாக ரோப் கார் பெட்டியில் ஏறிட்டோம். வாங்க போய்கிட்டே சுற்றி இருக்கிற வியூவை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த படி வழியாக தான் நாங்கள் போவோம். இப்போ நாங்கள் ரோப் காரில் போயிட்டுருக்கோம். மேலே போக போக வியூவை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரோனில் எடுத்த மாதிரி இருக்குது. இந்த ரோப் காரில் வந்து சுற்றிலும் ஜன்னல் வந்து கிரில்ல போட்டிருக்கிறதுனால முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்திருக்கோம், பாருங்கள். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மலை செங்குத்தா போகிறது. ஃபஸ்ட் டைம் நம்ம ரோப் காரில் போகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பாருங்க, நம்ம ரோப் கார் மேலே போயிட்டு இருக்கோம். ஆப்போசிட்ல பார்த்தா நாலு கீழே போகுது. விருப்பப்பட்டவங்க படி வழியாக போங்க. குழந்தைங்க வச்சிருக்கவங்க வந்து ரோப் காரில் போகிறது நல்லது.
இப்போ மேலே வந்து நம்ம இறங்கிட்டோம். நம்ம மலைக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம படி வழியாக நடந்து வந்தால் இந்த வழியாக தான் வந்திருப்போம். சுற்றிலும் இருக்கிற வியூவை பாருங்க. இப்போ நம்ம மேலே ஏறி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா மங்கிகள் இருக்குது. ஒரு வழியாக நாங்கள் கோயிலை ரீச் ஆகிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. வாங்க நாங்கள் சாமி கும்பிட்டு வந்து சுற்றி இருக்க வியூவை காட்டுறோம். சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்தாச்சு. எப்படி நம்ம மேலே வந்தோமோ அப்படியே தான் நம்ம கீழே இறங்கணும். சுற்றி இருக்க வியூவை பாருங்க.
இங்க பாருங்க, நிறைய சின்ன சின்ன குரங்கு குட்டிங்களா இருக்குது. இங்க ரெண்டு சின்ன குட்டியை பார்க்கும்போது என் தம்பி மாதிரி தான் இருக்குது. இந்த குரங்கு அழகா பைப் அழுத்தி தண்ணி குடிக்குது. இப்ப நம்ம ரிட்டர்ன் போறதுக்கு ரோப் காருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி நம்ம ரோப் காரில் மேலே வந்தோமோ அதே மாதிரி கீழே ரீச் ஆகிட்டு இருக்கோம். நீங்களும் ஐயர்மலைக்கு வந்தீங்கன்னா ரோப் கார் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.